ஒரு பெண்ணோட நெற்றியில் குங்குமம் வைத்து கொள்கிற இடத்துல மச்சம் இருந்தால் அவளுக்கு உயர் பதவியிலும் பெரிய அந்தஸ்திலும் உள்ள லட்சாதிபதியான கணவன் அமைவான். அவனுக்கு வாழ்க்கையில் எல்லா வசதி வாய்ப்புகளும் கிடைக்கும். நெற்றியின் வலதுபுறத்தில் சிவந்த மச்சம் இருந்தால் அப்பெண் அதிர்ஷ்டம் நிறைந்தவளாக இருப்பாள். தன்னம்பிக்கை மற்றும் தைரியம் மிக்கவளாக இருப்பாள். யாருக்கும் எதற்கும் அடங்கி போகாத குணம் இருக்கும். நெற்றியின் இடதுபுறத்தில் சிவந்த மச்சம் இருந்தால் அப்பெண் ஒழுக்கத்தில் சிறந்தவளாக இருப்பாள். அதே மச்சம் கருப்பாக இருந்தால் அப்பெண் அற்பகுணம் உடையவளாகவும் வேண்டாத நபர்களின் சகவாசம் உள்ளவளாகவும் இருப்பாள். மூக்கின் மீது எங்காவது மச்சம் இருந்தால் அப்பெண் எடுத்த காரியங்களை செய்து முடிக்கும் ஆற்றல் மிகுந்தவளாக இருப்பாள். மூக்கின் நுனிப்பகுதியில் மச்சம் இருந்தால் அப்பெண்ணுக்கு அமையும் கணவர் மிக பெரும் செல்வந்தராக இருப்பார். மேல் உதடு அல்லது கீழ் உதடில் மச்சம் இருந்தால் அவள் அதிர்ஷ்டம் மிகுந்தவளாக, நல்லொழுக்கம் உடையவளாக, வாசனை பொருட்களின் மீது பிரியம் உள்ளவளாக, சிறந்த கணவனை அடைந்தவளாக இருப்பாள். மேவாயில் மச்சம் உள்ளவள் மிக உயர்ந்த எண்ணங்களை பெற்றிருப்பாள். பொறுமையையும் அமைதியும் உள்ள அவளின் உடன் பிறந்தவளாக இருக்கும். குணத்திலும் தோற்றத்திலும் அழகான ஆணை கணவராக அடைந்திடுவாள். இடது கன்னத்தில் மச்சம் உள்ளவள் மற்றவர்களை வசீகரிக்கும் ஆற்றல் உள்ளவளாக இருப்பாள். அவள் விரும்பியதை செய்து முடிக்க பலர் காத்திருப்பார்கள். வலது கன்னத்தில் மச்சம் உள்ளவர்கள் கஷ்டங்கள் பலவற்றை சந்தித்து முன்னேற்றம் அடையும் திறனையும் பெற்றிருப்பாள். கஷ்டமும் சந்தோஷமும் சமமாக அனுபவிப்பாள். கழுத்தில் வலப்புறத்தில் மச்சம் உள்ளவள் முதல் பிரசவத்தில் ஆண் குழந்தையை பெறுவாள். பிறந்த வீட்டுக்கும் புகுந்த வீட்டிற்கும் அதிர்ஷ்டத்தை தேடி தருவாள். தலையில் மச்சம். தலையில் எங்கும் மச்சம் இருந்தாலும் அந்த பெண்ணிடம் பேராசையும் பொறாமை குணமும் நிறைய இருக்கும். வாழ்க்கையில் சந்தோஷமா மனநிறைவோ இருக்காது. ஆடம்பர வாழ்வு. நெற்றியின் நடுவில் மச்சம் இருந்தால் அவள் அதிகார பதவியில் அமர்வாள். ஆடம்பர வாழ்வு கிடைக்கும். செய்வது எல்லாம் வெற்றியாகும். இரு புருவத்திற்கிடையே மச்சம் இருந்தாலும் மேற் சொன்ன பலனே. நெற்றியில் வலது பக்கம் மச்சம் இருந்தால் வறுமை வாட்டும். ஆனாலும் நேர்மையுடன் வாழ்வாள். கன்னத்தில் மச்சம். காதுக்கும் கண்ணுக்கும் இடையே உள்ள கன்னப்பகுதியில் இடப்பக்கம் மச்சம் இருந்தால் வாழ்க்கை வசீகரமாக இருக்கும். சந்தோஷம் குடிக்கொண்டு இருக்கும். இதுவே வலப்பக்கம் என்றால் வறுமை வாட்டும்.
இடது தாடையில் மச்சம் இருந்தால் ஆள் அழகாக இருப்பாள். ஆண்கள் இவளை துரத்தி துரத்தி காதலிக்க துடிப்பார்கள். நற்குணமுடையவள். வலது தாடையில் மச்சம் என்றால் பிறரால் வெறுக்கப்படுவாள். கண்களில் மச்சம் இருந்தால் வாழ்க்கை ஏற்றமும் இரக்கமும் நிறைந்ததுமாக இருக்கும். அந்தஸ்து. மூக்கு மீது மச்சம் இருந்தால் மிகப்பெரிய அதிர்ஷ்டம். நினைத்ததெல்லாம் நடக்கும். ஆடம்பர வாழ்வு, அந்தஸ்து இருக்கும். சமூக மதிப்பு கிடைக்கும். காதுகளில் மச்சம் இருந்தால் ஏகப்பட்ட செலவு செய்வார்கள். என்ன செலவு செய்தாலும் அதற்கு தகுந்தபடி பணமும் வரும். சமுதாயத்தில் இவர்களுக்கு தனி நன்மதிப்பு இருக்கும். நாக்கில் மச்சம் இருந்தால் அவள் கலைஞானம் கொண்டவளாக இருப்பாள். ரசனை அதிகம் இருக்கும். கழுத்தில் எங்கு மச்சம் இருந்தாலும் வாழ்க்கையில் ஏழு முறை அதிர்ஷ்டம் அடிக்கும். இடது பக்கம் தோளில் மச்சம் கொண்டவள் ஏகப்பட்ட சொத்துக்கு அதிபதி ஆவாள். பரந்த மனப்பான்மையும் பிறருடன் தான தர்மங்கள் செய்யும் குணம் இவளுக்கு இருக்கும். மார்பில் மச்சம். பெண்ணின் இடது பக்க மார்பத்தில் வலது பக்கமாக மச்சம் இருந்தால் வாழ்வில் படிப்படியாக முன்னேறுவாள். அதுவே இடதுபுறமாக மச்சம் இருந்தால் உணர்ச்சிகள் அதிகம் இருக்குமாம். வலது பக்க மார்பில் எங்கும் மச்சம் இருந்தாலும் வாழ்க்கையில் போராட்டம் இருக்கும். நெஞ்சின் இடப்பகுதியில் மச்சம் இருந்தால் அவளுக்கு காலாகாலத்தில் திருமணம் நடக்கும். நல்ல கணவன் அமைவான். தொப்புளுக்கு மேலே வயிற்றில் மச்சம் காணப்பட்டால் அமைதியும் இன்பமும் கலந்த வாழ்க்கை அமையும். பிறரால் போற்றப்படுபவளாக இருப்பாள். தொப்புளில் மச்சம் இருந்தால் வசதியான வாழ்க்கை. தொப்புளுக்கு கீழே மச்சம் இருந்தால் வறுமையும் செல்வமும் மாறி மாறி வரும். முதுகில் மச்சம். கண்களுக்கு தெரியாமல் முதுகில் எங்கும் மச்சம் இருந்தாலும் துணிச்சலான காரியங்கள் அந்த பெண்ணிடத்தில் இருக்கும். வாழ்க்கை வசதிகரமாக இருக்கும். உடலில் ஆரோக்கியம் திகழும். உள்ளங்கை, முழங்கை, மணிக்கட்டு ஆகியவற்றில் எங்கும் மச்சம் இருந்தாலும் அவளது குடும்பம் இனிமையாக இருக்கும். கலராசனை உடைய பெண் இவளாவாள். சிறந்த நிர்வாகியும் கூட. பிறப்புறுப்பில் மச்சம் இருக்கும் பெண்ணை விட வேறு ஒரு அதிர்ஷ்டசாலி பெண் இருக்க மாட்டாள். உயர்ந்த பதவிகள் தேடி வரும். தொடை. இடது தொடையில் மச்சம் இருந்தால் படிப்படியாக கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் மிக உன்னத நிலையை அடைவாள். வலது தொடையில் மச்சம் என்றால் தற்பெருமையையும் அடங்காப்பிடாரித்தனமும் இருக்கும். இடது முழங்காலில் மச்சம் இருக்கும் பெண் புத்தி கூர்மையானவளாகவும் தன்னம்பிக்கை உடையவளாகவும் இருப்பாள். அதுவே வலது முழங்காலில் என்றால் அவள் ஒரு பிடிவாதக்காரி. அடுத்து ஆண்களுக்கான மச்ச சாஸ்திரம்.
இரு புருவங்களுக்கு மத்தியில் மச்சம் இருந்தால் தீர்க்காயுள். நெற்றியின் வலப்புறத்தில் மச்சம் இருந்தால் எதிர்பாராத சனப்பிராப்தி கிடைக்கும். வலது புருவத்தில் மச்சம் இருந்தால் அதிர்ஷ்டகரமான மனைவி அமைவார். வலது பொட்டில் மச்சம் இருந்தால் திடீரென பெரும் செல்வமும் புகழும் கிடைக்கும். வலது கண்ணில் மச்சம் இருந்தால் நண்பர்கள் உறவினர்கள் மூலம் புகழ் கிடைக்கும். வலது கண்ணுக்குள் வெண்படலத்தின் மேற்புறத்தில் மச்சம் இருந்தால் அவர் ஆன்மீக சிந்தனை உள்ளவராக புகழ்பெற்று விளங்குவார். இரு கண்களில் ஏதேனும் ஒன்றில் வெண்படலத்தின் கீழ்ப்புறத்தில் மச்சம் இருந்தால் அவர்களுக்கு பல பிரச்சனை சந்திப்பார்கள். இரு கண்களில் ஏதேனும் ஒரு வெளிப்புற ஓரத்தில் மச்சம் இருந்தால் அவர் வாழ்க்கை சீராக இருக்கும். இருப்பினும் தனது வாழ்நாளில் அவர் ஏதேனும் ஒரு வன்முறை சம்பவத்தை சந்திப்பார். இடது புருவத்தில் மச்சம் இருந்தால் பணக்கஷ்டமான வாழ்க்கை அமையும். இடது கண் வெண்படலத்தில் மச்சம் இருந்தால் வறுமையான வாழ்க்கையும் அமையும். இருப்பினும் அதை சமாளிக்கும் பக்குவமும் இருக்கும். இடது கண்ணின் வலப்புறத்தில் சொத்துக்கள் விஷயங்களில் சங்கடங்களை சந்திப்பார்கள். இருப்பினும் ஓரளவுக்கு சொத்தை சேகரித்து விடுவார்கள்.
இடது கண்ணின் இடப்புறத்தில் மச்சம் இருந்தால் உறவினர்களுடன் பிரச்சனை ஏற்பட்டு தனிநபர் ஆவார்கள். இருப்பினும் அவர்களது வாழ்நாளின் பிற்பகுதியில் அதிர்ஷ்டத்தை அடைவார்கள். மூக்கின் மேல் பகுதி மச்சம் இருந்தால் அவர்கள் எல்லா சௌகரியமும் பெற்று விடுவார்கள்.
மூக்கின் வலப்புறத்தில் மச்சம் இருந்தால் நினைத்ததை நடத்தி முடிக்கும் வல்லமை பெற்றிருப்பார்கள். மூக்கின் இடதுபுறத்தில் மச்சம் இருந்தால் எதை நம்பாதவர்களாக இருப்பார்கள். தவறான பெண்ணின் நட்பு சிநேகிதமும் இவர்களுக்கு இருக்கும். மூக்கின் நுனியில் மச்சம் இருந்தால் அவர்கள் தயக்க குணம் உடையவர்களாக இருப்பார்கள். சற்றே கர்வமும் சற்றே பாதுகாப்பு உணர்வும் இவர்களிடத்தில் மிகுந்து இருக்கும். மூக்கின் கீழ் மச்சமுள்ளவர்கள் கேடான வழிகளில் பணத்தை செலவிடுபவர்களாக இருப்பார்கள். நாசித்துவாரங்களுக்கு மேலே மச்சம் உள்ளவர்கள் நவநாகரிக மோகமுள்ளவர்களாக இருப்பார்கள். வசதியான வாழ்க்கையை கொண்டிருப்பார்கள். மேல் உதட்டிலோ அல்லது கீழ் உதட்டிலோ மச்சம் இருந்தால் அவர்கள் காதல் உணர்வில் மிகுந்திருப்பார்கள். மேல்வாயில் மச்சம் இருந்தால் செல்வாக்கு, புகழ் இவற்றோடு சமூகத்தில் நல்ல மதிப்பு பெற்றிருப்பார்கள்.
மேவாயின் இடப்புறத்தில் மச்சம் இருந்தால் அவர்கள் மேடு பள்ளமான வாழ்க்கையை அனுபவிப்பார்கள். கல்வி அறிவும் குறைவாக இருக்கும். மேவாய்க்கு அடியில் மச்சம் இருந்தால் அவர்களுக்கு பிறரை வசீகரிக்கின்ற சக்தி இருக்கும். உறவினர்கள் அவரை மிகவும் நேசிப்பார்கள். எப்பொழுதும் சிரித்த முகத்துடன் மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். இடப்புற கன்னத்தில் மச்சம் இருந்தால் அவர் வறுமை, உயர்வு என இரண்டு விதமான வாழ்க்கையை மாறி மாறி அனுபவிப்பர். வலது காலில் மேல் நுனியில் மச்சம் இருந்தால் தண்ணீரில் கண்டம் இருக்கக்கூடும். இடது காதின் மேல் நுனியில் மச்சம் இருந்தால் பெண்கள் சம்பந்தமான விஷயங்களில் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். இரண்டு காதுகளிலும் மச்சம் இருந்தால் அவர் அதிர்ஷ்டக்காரர். பேசும் திறன், பிறரை வசீகரிக்கும் ஆற்றல், செல்வம் எல்லாமும் அவரை வந்தடையும். தொண்டையில் மச்சம் இருந்தால் திருமணத்தின் மூலம் அவர்களுக்கு சொத்து கிடைக்கும். கழுத்தின் வலப்புறத்தில் மச்சம் இருந்தால் பங்காளிகளின் மூலம் பெயரும் புகழும் சொத்தும் கிடைக்கும். கழுத்தின் இடப்புறத்தில் மச்சம் இருந்தால் அவர் மிதமான நலனுடன் வாழ்வார். இடது மார்பில் மச்சம் இருந்தால் ஆண் குழந்தைகள் நிறைய பிறக்கும். பெண்களிடம் மிகுந்த பாசமாக பழகுவார். வலது மார்பில் மச்சம் இருந்தால் அவர் வாழ்க்கையின் நடுத்தரமாக இருக்கும். பெண் குழந்தைகள் நிறைய பெற்றெடுப்பார். மார்பின் மேல்புறத்தில் மச்சம் இருந்தால் பிறர் விஷயங்களில் தேவையில்லாமல் தலையிடும் குணத்தை கொண்டிருப்பார். அமைதியான சுபாவமும் கடுமையான உழைப்பாளியாகவும் இருப்பார். வயிற்றின் மீது மச்சம் உள்ளவர்கள் பொதுவாக பொறாமை குணம் நிறைந்தவர்களாக இருப்பர். வயிற்றின் இடப்புறத்தில் மச்சம் இருந்தால் நல்ல குணங்களையும் உழைத்து வாழ விரும்பும் எண்ணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். வயிற்றின் கீழ்ப்பகுதியில் மச்சம் இருந்தால் பலவீனமானவாக இருப்பான். தொப்புள் மீது மச்சம் இருந்தால் அவன் வசதியான வாழ்க்கைக்கு சொந்தக்காரனாக இருப்பான். வலது தோளில் மச்சம் இருப்பவர் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட மனதை அலட்டிக் கொள்வார். வலது உள்ளங்கையில் மச்சம் இருந்தால் நல்ல நண்பனின் நட்பை பெற்றிருப்பார்கள். இடது உள்ளங்கையில் மச்சம் உள்ளவர்கள் தேவையில்லாத பிரச்சனைகளை தன் பக்கம் இழுத்து கொண்டு கஷ்டப்படுவார்கள்.
முதுகில் மச்சம் இருப்பவர்கள் அதிர்ஷ்டசாலியாகவும் பக்திமான்களாகவும் இருப்பார்கள். முதுகின் வலப்பக்கம் தோலுக்கு அருகே மச்சம் உள்ளவர் பயந்த சுபாவம் உள்ளவராக இருப்பார். மச்சம் உள்ளவர் சிறப்பான வாழ்க்கையை பெற்றிருப்பார். தீவிரமான ஆலோசனைக்கு பிறகு எந்த காரியத்தையும் செய்யும் மனநிலை அவருக்கு இருக்கும். இதிலிருந்து உங்களுக்கு மச்ச சாஸ்திரத்தின்படி என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். அதுவரை உங்களிடம் விடைபெறுகின்றேன். மேலும் இதை தவிர்த்து வேறு ஏதாவது மச்ச சாஸ்திரத்தின்படி அதிர்ஷ்டம் இருக்கா இருந்துச்சுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட்டில் உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. நாளைக்கு ஒரு நல்ல விஷயத்தோடு உங்களை பார்க்குறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள்.